கருணை என்னும் அன்பினால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைய வைத்த இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் முன்னூற்றி முப்பதாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் முன்னூற்றி முப்பத்தி ஒன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், மந்தரை காலம். மந்தரை கூறிய வார்த்தைகள் யாவையும் கேட்டு நடக்க கைகேயி ஒப்புதலும் அதனால் உலகத்துக்கும் நன்மை விளையும் சூழ்நிலை ஏற்படுதலும். பாடல் எண் முன்னூற்றி முப்பத்தி ஒன்று. இப்படியாய் அவள் மனமும் ஏற்றிடவே வார்த்தைகளை செப்பி நின்ற மந்தரையின் சிறப்பு சொற்கோர்வையெல்லாம் ஒப்பி நின்றாள் இளையோள் தன் உளம் வற்றி வேர்த்தவள் போல் தப்பதனால் புவிகாக்கும் தவ பயனும் நேர்ந்ததுவே. இதுவே அந்த முன்னூற்றி முப்பத்தி ஒன்றாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இப்படியாய் அவள் மனமும் ஏற்றிடவே வார்த்தைகளை என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், ராமனை தன் மகன் என்று சொல்லும் வண்ணமாய் அவன் மேல் எல்லையில்லாத அன்பும் பாசமும் கொண்ட கைகேயியின் உள்ளத்தினையும் கூட பல்வேறு விதமான வஞ்சக வார்த்தைகள் மூலமாக அவளும் ஏற்றுக்கொள்ளும் விதத்திலே செப்பி நின்ற மந்தரையின் சிறப்பு சொற்கோர்வையெல்லாம் பேசி மெதுவாக மாற்றிய மந்தரையின் வஞ்சக வார்த்தைகளையும் சரியான விதத்திலே கோர்வையாக கோர்த்து பேசும் சிறப்பான செயல்முறை யாவற்றையும் ஒப்பி நின்றாள் இளையோள் தன் உளம் வற்றி வேர்த்தவள் போல். தானும் தனது மனத்துள்ளே அவளது வார்த்தைகளை நம்பி அந்த வார்த்தைகளுக்கு உடன்பட்டு ஏற்றுக்கொண்ட நிலையிலே கைகேயியானவள் ராமனை தன்னுடைய மகன் என்று போற்றும் வண்ணம் உயர்ந்த உள்ளம் கொண்டு விளங்கிய தன்னுடைய சிறந்த நிலையில் இருந்து மிகவும் வீழ்ச்சியுற்று மண்ணிலே வீழ்ந்த நிலையை அடைந்தாள். அவள் தன்னுடைய சிறந்த எண்ணங்கள் செயல்பாடுகள் யாவுமே உடல் வழியாக வியர்வை வெளியேறுவது போல் தனது உள்ளத்தில் இருந்தும் நற்பண்புகள் யாவும் வெளியேறியதன் காரணமாக சிறந்த பண்புகள் யாவற்றையும் முற்றிலுமாக இழந்து போன ஒரு இழிந்த பெண்ணை போல் ஆகி போனாள்.
தப்பதனால் புவிகாக்கும் தவப்பயனும் நேர்ந்ததுவே. அவ்வாறு கைகேயியானவள் தனது சிறப்பு தன்மை யாவையும் இழந்து நின்றதை காலமும் தனது தேவைக்கு பயன்படுத்தி கொண்டது. விதிப்பயனால் அறிவிற் சிறந்த கைகேயியானவள், அன்பிற் சிறந்த கைகேயியானவள் தெரிந்தே செய்த அந்த குற்றத்தின் காரணமாக இந்த நில உலகினை காக்கக்கூடிய தவத்தின் பயனும் உருவாகி ராமன் மூலமாக உலகத்துக்கு நன்மை விளைவிப்பதற்காக தவம் யாவும் காத்திருந்தது. அவ்வாறு கைகேயி என்னும் அவ்வாறு கைகேயி என்னும் அந்த மேன்மை மிக்க தாய் செய்த அந்த குற்றத்தின் காரணமாக கதிரவ குலத்துக்கு துன்பம் நேர்ந்தது என்றாலும் உலகத்தின் பாதுகாப்பும் அங்கே உறுதிப்படுத்தப்பட்டது. இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் முன்னூற்றி முப்பத்தி இரண்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.